அனைவருக்கும் வணக்கம். Welcome to Jeyasri's Lifestyle. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சூப்பரான Potato chips எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு நான் ரெண்டு பொட்டேட்டோ எடுத்திருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு. இதை வந்து தோல் சீவிக்கோங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி வச்சுட்டு நம்ம இந்த சிப்ஸு ஸ்லைசர் சீவுறது இருக்குல்ல, அந்த இதை எடுத்து இந்த மாதிரி சீவிடுங்க. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் ஆயிருந்துடும். உங்கள்கிட்ட இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து அருவாமனையில் நறுக்கிக்கிறலாம். இந்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஃபுல்லாக வந்து ரெண்டு உருளைக்கிழங்கையுமே இந்த மாதிரி சீவி வச்சிடணும். அடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுருங்க. எண்ணெய் நல்லா காயணும். காஞ்சதுக்கப்புறமா நம்ம சீவி வச்ச சிப்ஸை அந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சிருங்க. இந்த மாதிரி பபிள்ஸ் வந்து படபடன்னு வரும், அதனால் பார்த்து மெதுவாக போடுங்க. இந்த பபிள்ஸ் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். கருக விட்டுறக்கூடாது. இன்னும் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது பபிள்ஸு. இப்போ நல்லா அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை இருத்துட்டு இந்த மாதிரி எடுத்துருங்க. நீங்கள் கடையில் லேஸ் அந்த மாதிரி வாங்குறத விட வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் பசங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட. சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சிப்ஸு. இந்த மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்கையும் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கையும் போட்டு எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு இப்போ வந்து நான் வந்து அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போடுறேன். கால் ஸ்பூன் சாட் மசாலா போட்டுக்கிறேன். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நீங்கள் மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி குலுக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா வந்து அதோட கலந்துருச்சு. இப்போ எவ்வளோ பொறு பொறுன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான chips ready. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.